அண்ணாமலை சொன்னது நடந்தது. தேதி குறித்த டெல்லி சிக்கும் அமைச்சர் அதிர்ச்சியில் அறிவாலயம். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகம் முழுவதும் பத்திரப்பதிவு துறையில் அரசு விதித்துள்ள கட்டணத்திற்கு கூடுதலாக மேலும் ஒரு தொகை கட்ட பொதுமக்கள் கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்திக்கு செல்லும் இந்த மூர்த்தி கட்டண தொகையை வசூலிக்க தமிழகம் முழுவதும் புரோக்கர்களை அமைச்சர் நியமித்திருக்கிறார். தங்கள் கடின உழைப்பில் வீடு நிலம் வாங்க விரும்பும் பொதுமக்கள் இந்த கூடுதல் கட்டணத்தை கட்டினால்தான் பத்திரப்பதிவே நடக்கும் என்ற நிலையில் தமிழகம் இருக்கிறது என அண்ணாமலை கூறியிருந்த நிலையில் தற்போது பத்திரப்பதிவு துறையில் பெரும் பூகம்பம் வெடித்திருக்கிறது. திருப்பரங்குன்றத்தில் கடவுளின் பெயரை கொண்ட புரோக்கர் ஒருவர் இருக்கிறார். அவரிடம் பணத்தை கட்டினால் போதும் பத்திரப்பதிவுத்துறை மாலையிலேயே பதிவு செய்து தந்துவிடும் என அண்ணாமலை கூறியிருந்த நிலையில் அந்த புரோக்கரை குறிவைத்திருக்கிறது அமலாக்கத்துறை. அமலாக்கத்துறையிடம் சிக்கியிருக்கும் செந்தில் பாலாஜியை காப்பாற்றவே தலைகீழாக நின்று போராடுகிறது திமுக. இந்த நிலையில் அடுத்த இலாக்கா பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியை அமலாக்கத்துறையின் கழுகு கண்கள் குறிவைத்திருப்பதாக சொல்கிறார்கள். மூர்த்தியின் வரவு செலவு விவகாரங்களை துருவி எடுக்க பதினைந்து பேர் கொண்ட அமலாக்கத்துறை அதிகாரிகளின் டீம் ஒன்று கடந்த இரு வாரங்களாக மதுரையை வட்டமடித்துக் கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு துணையாக ஐபி அதிகாரிகள் சிலரும் துப்பு கொடுக்கும் சேவையில் இறங்கி இருக்கிறார்களா? செந்தில் பாலாஜி அலை அடங்கியதும் அடுத்த அட்டாக் மூர்த்தியாகவும் இருக்கலாம் என்றும் கொளுத்தி போடுகிறார்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகள். இந்த நிலையில் வரிகளை குறைத்து மதிப்பிட பல கோடி பேரம் பேசியதாக வில்லிவாக்கம் சார் பதிவாளர் அதிரடியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த செய்தி மிக பெரிய அதிர்வலைகளை கிளப்பியுள்ளது. சென்னை அம்பத்தூரில் டாடா நிறுவனத்தின் டிசிஎஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான பதினேழு புள்ளி இரண்டு இரண்டு ஏக்கர் நிலம் உள்ளது. இந்த நிலத்தை செயற்கை நுண்ணறிவு தரவுகளை வைத்திருக்கும் நிறுவனத்திற்கு இரண்டாயிரம் கோடிக்கு மேல் விற்பனை செய்ய முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு வில்லிவாக்கம் சார் பதிவாளர் அலுவலகத்தை அணுகியுள்ளனர். வில்லிவாக்கம் சார் பதிவாளராக உள்ள பிரகாஷ் மாவட்ட பதிவாளர் மகேஷ்குமாருக்கு அறிக்கை கொடுத்திருக்கிறார். அவர்தான் மதிப்பின் நிர்ணயம் செய்யக்கூடிய அதிகாரம் படைத்தவர். இந்த நிலையில்தான் வில்லிவாக்கத்தைச் சேர்ந்த சில புரோக்கர்கள் இந்த விவகாரத்தில் தலையிட்டு டாடா நிறுவனத்திடம் பேரம் பேசியதாக கூறப்படுகிறது. ஆனால் பதிவுத்துறையில் பணியாற்றும் கீழ்மட்ட அதிகாரிகள் சிலர் தலையிட்டு அரசுக்கு உண்மையாக வரி கட்ட வேண்டும் என்றால் பல நூறு கோடியை தாண்டும். இதனால் அரசுக்கு இழப்பு மட்டும் தொன்னூறு கோடி ரூபாய்க்கு மேல் வரும். இதனால் இரட்டை இலக்கத்தில் லஞ்சம் வேண்டும். இதை உயரதிகாரிகளும் நாங்களும் கொடுக்க வேண்டும் என்று கேட்டதாக கூறப்படுகிறது. லஞ்சம் கொடுக்க விரும்பாத டாடா நிறுவனம் இதுகுறித்து தலைமைச் செயலகத்தில் பணியாற்றும் உயரதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். மேலும் அமலாக்கத்துறையின் காதுக்கும் கொண்டு சென்றுள்ளது டாடா நிறுவனம். அதை அறிந்து கொண்ட அமைச்சர் மூர்த்தி நீர்வளத்துறை செயலாளர் மங்கத்ராம் சர்மா, பதிவுத்துறை தலைவர் ஆலிவர் பொன்ராஜ் ஆகியோர் விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையை தொடர்ந்து வில்லிவாக்கம் சார் பதிவாளர் பிரகாஷை நெல்லை நிர்வாக பிரிவு மேனேஜராக அதிரடியாக மாற்றி உத்தரவிட்டனர். இதுகுறித்து மேலும் விசாரணை நடந்து வருகிறது. இந்த விவகாரத்தில் சில அதிகாரிகளுக்கு தொடர்பு இருப்பது தெரிய வந்திருப்பதால் அவர்களையும் மாற்ற அமைச்சர் மூர்த்தி அவசரமாக உத்தரவிட்டிருக்கிறார். பதிவுத்துறையில் உள்ள அதிகாரி ஒவ்வொரு முறை தவறு செய்து மாட்டும் போதெல்லாம் போலீசில் எஸ்பியாக பணியாற்றும் அதிகாரிதான் காப்பாற்றி வந்திருக்கிறாரா? ஆனால் இந்த முறை அவர் காப்பாற்ற முயன்றால் அவருக்கும் சேர்த்து சிக்கல் வரும் என்பதால் சைலண்டாக இருக்கிறாரா? இந்த சம்பவம் பதிவுத்துறை வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பதிவுத்துறையையும் அமலாக்கத்துறை நோட்டமிட்டு வருவதால் அமைச்சர் மூர்த்தியின் துறை கவனமாக செயல்படுகிறதா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.